இங்க பாருங்க, மும்பை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாலையுமே வந்து ஃபுட்டு வந்து செம்ம ஃபேமஸுங்க. ஃபுட்டு வந்து ஹெவனுங்க. 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 10 ரூபான்னு சொல்லிட்டு ஃபுட்டு வந்து நீங்கள் மும்பை வந்தீங்கன்னா சாப்பாட்டுக்காகவே வரலாம். எல்லாமே சீப்பு. அதனால தான் இவனுக்கு வந்து ஃபுட்டு வீடியோ எடுக்க வரானுங்க. காய்ஸ் இங்கே பாருங்க காய்ஸ், பாவ் பாஜி
ஒரே நிமிஷம் போட்டோ எடுத்து கையறா.
நார்மல்லாம் 85, இதுனா 125.
நார்மலாக 85டா.
பாருங்க காய்ஸ், ஆப்போசிட்டில் நம்ம வந்து பாவ் பஜ்ஜி சாப்பிட்டோம். அப்படியே எதிரில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க அப்பளம் பாருங்களேன். அப்பளம் வந்து சுட்டு தராருங்க. 40 ருபீஸ் ஆங்க இந்த அப்பளம். அப்பளத்துக்கு மேலே என்னென்னமோ பீட்சா மாதிரி ஆக்கி கொடுக்குறாரு பாருங்க. டொமேட்டோ, அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், மாங்காய், கேரட்டு, மிச்சரு, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு சூப்பராக வந்து இந்த அப்பளத்தை வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்து சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு இவங்க வந்து சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம்.
நம்ம ப்ரோ சாப்பிடுவாரு அதானே.
யாரும் இங்கே ஏதோ ஒன்று போட்டுட்டு இருக்காங்க, கொழுக்கட்டை மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஸ்டஃப் பண்ணுறாங்க பாருங்க.
कौन सा न्यूज चैनल में आएगा?
மராலி பராலி பராலி பிரெடிஸ்.
फरारी वाशिका। फराली पेटी वाशिका।
பஷிகா பராலி பிரிட்டிஷ் பஷிகா.
என்னதுரா என்னதுரா?
ஆ பராலி பிரிட்டிஷ் பஷிகா.
பராலி பிரிட்டிஷ் பஷிகா. இதான் நம்ம இப்போ சாப்பிட போகிறோம்.
ஆ.
பாருங்க, இது வந்து நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி தான். இப்போ ப்ரோ வந்து சாப்பிட்டு நம்மளுக்கு ரிவ்யூ பண்ண போறாரு. நான் சாப்பிட போறதில்ல, எனக்கு வயிறு ஃபுல்லாயிருச்சு. இங்கே பாருங்க guys, அந்த போண்டாவை ஓப்பன் பண்ணோடனே, போண்டாவா அது ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, வாயில நுழையில. அதை ஓப்பன் பண்ணோடனே உள்ள இந்த மாதிரி இருக்கு.